வணக்கம், திருச்செங்கோடு சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் er arun kumar பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த சைட்டில் நேற்று வந்து கிரேடு பீம் concrete போட்டதை பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி வந்து அதை பிரிச்சுட்டு நம்ம பார்க்கும்போது ஃபினிஷிங் நல்லாவே வந்திருக்கு. ஃபர்தராக இதில் வந்து நம்ம காலம் ஸ்டார்டருக்கு மார்க் பண்ண போகிறோம். காலம் ஸ்டார்டர் எதுக்குன்னா பேஸ்மெண்ட்டு நமக்கு வந்து ஒரு 6 அடி கிட்ட வருது. ஸோ அதுக்கு வந்து காலம் பாக்ஸ் மாட்டிட்டு ஃபர்தராக வந்து பிரிக் ஒர்க் பண்ணுற மாதிரி இங்கே பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு வந்து இன்றைக்கி காலம் ஸ்டார்டர் மார்க் பண்ணுறதை பார்க்கலாம் வாங்க. இப்போது ஸ்டார்டர் போடுறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நமக்கு ஃபஸ்ட்டு மூளை மட்டம் செக் பண்ணணுங்க. நூல் கட்டி நம்ம இந்த ஏரியாவில் தான் வந்து ஸ்டார்டிங்லேருந்து பார்த்துருப்போம். அதனால் இந்த நூல் கட்டியிருக்கோம். ஸோ அந்த நூலுமே கட்டியாச்சு. இது எல் ஷேப்பில் வந்து நம்ம மூளை மட்டம் செக் பண்ணோம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம்னா, நூலை கட்டிட்டு அந்த ஒரு கல் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த குத்துக்கல்லேருந்து தூக்கு விட்டு கீழே குத்துக்கல் நம்ம வரி ஓட்டியிருப்போம், அதாவது கிரேடு பீமுக்கு பேஸாக. ஸோ அதை வந்து ட்ரேஸ் பண்ணி மேலே எடுக்கிறோம். அதாவது இந்த பாயிண்ட்டும் அந்த பாயிண்ட் எடுக்கிறோமா, ஸோ அந்த லைனில் அந்த லாஸ்ட்டும், ஸோ இந்த லைனில் இந்த லாஸ்ட்டும் நம்ம பாயிண்ட் எடுக்கணும்.
ஒரு தட்டில்
கல் வந்து கரெக்டாக தூக்காக வச்சுட்டு அதுக்காக நூலை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணோம்னா நம்ம வந்து மூளை மட்டம் சரி பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த தூக்குண்டு விட்டு ட்ரேஸ் பண்ணுறது அப்படிங்கிறது, ஸோ இந்த பில்டிங்கில் எல்லா அவுட்டருக்குமே வச்சுக்கிட்டோம். ஸோ இங்கே இந்த மூலையில் வச்சுட்டோமா, அதே மாதிரி நம்ம அங்கேயும் வச்சுட்டோம். ரெண்டு கல் தெரியுது பாருங்கள். ஸோ அங்கேயும் வச்சுட்டோம், அந்த கார்னரும் வச்சுட்டோங்க. இப்போ அந்த கார்னர் வைக்கிறோம். ஸோ இதெல்லாம் வச்சுக்கிட்டு முக்கியமாக வந்து இந்த எல் ஷேப் இருக்குது பாருங்கள். இந்த எல் ஷேப்பில் நம்ம மூளை மட்டும் செக் பண்ண போகிறோம். ஸோ அதை பார்க்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரண்டில் வந்து நம்ம 3 4 5 ரோவில் வந்து நம்ம 8 மடங்காக எடுத்துக்கிறோம். இப்போ 3 வந்து ஒரு 8 மடங்காக எடுக்கும்போது நமக்கு 24, ஒரு அடி நம்ம சேர்த்து பிடிக்கிறோம். அதனால் 25 அடி வச்சு ஒரு பின்னு குத்திக்கிறோம். ஓகே மேஸ்திரி. இப்போ அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 4ஓட 8 மடங்கு 32, ஒரு அடி சேர்த்து பிடிக்கிறோம். அதாவது ஒரு அடிங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக வந்து ரிங்கில் வச்சு பிடிக்க முடியாது, அதனால் ஒரு அடி சேர்த்து பிடிக்கிறோம். அங்கே நமக்கு 33ல் நம்ம பின்னு ஒன்று குத்திக்கணும். சரி, 33.
அங்கிட்டு இருந்து பாருங்க, அப்புறம் தான் நேரே தெரியும்.
அப்படியே பிடிச்சிங்க. ஓகே மேஸ்திரி.
இழுக்கும்போது மட்டும் என்கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கும்.
ஓகே மேஸ்திரி, இருங்க வரேன்.
இப்படி.
33 குத்தியாச்சுங்க. இப்போ கிராஸ் பார்க்கும்போது நமக்கு 40 அடி வரணும். ஸோ இதுவுமே வந்து ஒரு அடி விட்டு தான் பிடிப்போம். அப்படிங்கிறப்போ நமக்கு வந்து 41 வரணும்.
மடக்கிட்டா கூட பரவாயில்ல.
இப்போ வந்து நம்ம கிராஸ் பார்க்குறோம் இல்லையா, கிராஸ் பார்க்குறோம்.
இரு வரண்டா.
இந்த பலகை எதாவது எடுக்கணுங்களா? இல்லை இல்லை.
இல்லை. மேமட்டமா மேமட்டமா கீ மட்டமா சார்? எப்படி கரெக்டாக இருக்கா சார்?
ஓகே, கரெக்டாக இருக்குங்க மேஸ்திரி, சூப்பராக இருக்குது.
ஆ டன்.
ஓகே மேஸ்திரி, சூப்பர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூலமட்டம் பக்காவாக இருக்குது. நம்ம கீழே இருக்கிற அந்த குத்துக்களுக்காக தான் மேலே அளவு வச்சுருக்கோம். அப்படிங்கிறப்போ நமக்கு பர்ஃபெக்டாக வந்துருச்சு. இப்போ இதுக்கப்புறம் வந்து மற்ற கிரிட்லாம் வந்து இந்த மூலமட்ட லைனுக்காக கட்ட போகிறோம். கட்டிட்டு நம்ம ஃபைனலாக வந்து ஸ்டார்டர் மார்க் பண்ணி விட்டுடலாம். இப்போ நமக்கு அது மூலமட்ட லைன் அப்படிங்கிறதால நம்ம வந்து இதுக்காக வந்து அவுட்டரை வந்து சரி பார்க்குறோம். இப்போ பேக் சைடு வந்து நம்ம அவுட்ரு சரி பார்க்குறோங்க. இதில் வந்து அவுட்ரு வந்து நமக்கு 30 அடி வரும். நம்ம ஒரு அடி விட்டு பிடிக்கிறோம். அப்படிங்கிறப்போ 31 அடி நமக்கு வரணும். அது குத்துக்கல் வந்து நம்ம ட்ரேஸ் பண்ணிட்டோம். ஸோ அதை ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறோம்.
30 அடி ஒரு கிலோ.
31 அடி இருக்குது பாருங்கள்.
ம்
ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா அந்த மூலமட்ட லைன்லேருந்து இந்த அவுட்டரை நம்ம செக் பண்ணிக்கிறோம். ஸோ அது மூலமட்ட லைனு. ஸோ இதில் பிடிச்சோம்னா அது அந்த சைடு நமக்கு 48 அடி இருக்கணும். ஒரு அடி விட்டு பிடிக்கிறோம், அதனால் 49 அடி. ஒரு அடி நம்ம விட்டு பிடிக்கிறதுனால அந்த 49 அடி கரெக்டாக வந்துருச்சுங்க. ஆக்சுவல் அளவு வந்து பார்த்திங்கன்னா 48 அடி தான். அந்த ஒரு அடி விட்டு பிடிக்கிறோம். சரிங்க மேஸ்திரி. இப்போ இந்த அவுட்லேருந்து நம்ம வந்து மூலமட்ட லைனை சரி பார்க்குறோம் பாருங்கள். அதாவது மூலமட்ட லைனை நம்ம அளவாக எடுத்துக்கிறோம். ஆக்சுவலாக அதை நவத்த போகிறது கிடையாது.
சூப்பராக இருக்கு.
இந்த பாருங்கள், பில்டிங்கோட அளவு வந்து நமக்கு 30 அடி. எங்கள் ஒரு அடி விட்டு பிடிக்கிறோம், 31 அடி வந்துருச்சுங்க. இப்போ இந்த மூலமட்டிலேருந்து நம்ம அந்த அவுட்டரை பார்க்குறோம். ஓகே மேஸ்திரி.
ஓகேங்களா?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லா கிரிட்டையும் வந்து நூல் ஓட்டிக்கிட்டாங்க. ஸோ எல்லாமே கட்டியாச்சு, இந்த சைடு தான் கட்டியாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா இடையில கட்டினா அந்த நூலை வந்து அளவு சரி பார்க்குறோம். இப்போ இது வந்து நம்ம ஸ்டார்டிங் பார்த்துருப்போம், இந்த மூலமட்ட லைனு. இந்த மூலமட்ட லைனுக்காக நம்ம வந்து ஒவ்வொரு இதையும் அளவு சரி பார்க்குறோம். எப்போதுமே வந்து ஒரு அடி நம்ம வந்து சேர்த்து தான் பிடிப்போம். 7.75 நம்ம ஒரு அடி பிடிச்சி பார்க்கும்போது 8.75. ஓகே மேஸ்திரி.
ஏன்னா அங்கேயே அப்படி இல்லை, அவ்வளோதான். இதோ முப்பாட்டி இன்னும் ஒட்டி வா. இங்கே இரு. ஒட்டி வாங்க.
இப்போ இந்த அளவு பார்த்தீங்கன்னா 25.5, ஒரு அடி நம்ம அங்கே சேர்த்து பிடிக்கிறதுனால 26.5. ஓகே மிஸ்ரி. ஆ ம் அது பார்த்துருங்க.
ஓகேங்களா?
இது வந்து அளவு பார்த்தீங்கன்னா 30 அடி 6 அங்குலம், ஒரு அடி சேர்த்து பிடிக்கிறதுனால 31 அடி 6 அங்குலம். Okay miss.
திரும்ப அங்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு திரும்ப வரலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவுட்ரு ஆல்ரெடி பார்த்துருப்போம். இது வந்து நமக்கு வந்து 48 அடி நம்ம ஆல்ரெடி செக் பண்ணிட்டோம். அதனால் இடையில உள்ள அளவு மட்டும் இப்போ சரி பார்த்துக்கிறோம். இந்த கிரேடு மட்டும் பார்க்குறோம். ஸோ இது வந்து அவுட்ரு டு அவுட்ரு வந்து 12.5, ஒரு அடி நம்ம சேர்த்து பிடிக்கிறதுனால 13.5. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த போஸ்ட் வந்து 3 இன்ச்சு ப்ரொஜெக்ஷன் இந்த சைடு இருக்கும். ஓகே மிஸ்டர். இப்போ வந்து அப்படியே வந்து லாஸ்ட்டு சரி பார்த்துட்டோம்னா நம்ம ஸ்டார்ட்ரு போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா starter concrete போட்டுட்ருக்கோம். இப்போது இந்த இடத்துல நம்ம போட்டிருக்கோம் பாருங்கள். இப்போது இங்கே நம்ம concrete போடுறோம் அப்படின்னா அது வந்து M20 grade அந்த ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணி தான் போடணும். இந்த 2 இன்ச்சு அப்படிங்கிற போது நமக்கு வந்து சில பேர் கலவையாக போடுவாங்க. அந்த மாதிரி பண்ணவே கூடாது. ஏன்னா இந்த 2 இன்ச்சு இடத்துலையும் வந்து நமக்கு லோடு இறங்கும். ஸோ அந்த இடம் வீக் பாயிண்டாக மாறிடும் நமக்கு வந்து கரெக்டான ரேஷியோவில் போடலன்னா. அதனால் M20 grade கரெக்டாக போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது இந்த ஸ்டார்டர் ஃபிட் பண்ணுறோம் இல்லையா, இது வந்து மேலே நூல் கட்டியிருக்கோம் பாருங்கள். ஸோ இதுக்காக நம்ம மேட்ச் பண்ணி பார்க்கணும், சரிங்களா? ஸோ இதுக்காக மேட்ச் பண்ணி பார்த்து நம்ம கரெக்டாக செட் பண்ணிக்கணும். ஸோ இந்த சைடும் நம்ம அதே மாதிரி இப்போ வந்து நமக்கு எல் ஷேப்பில் இருக்கும் ஒரு கிரிட்டு அப்படிங்கிறப்போ ஒரு எல் ஷேப் நம்ம வச்சிட்டோம், ஸ்டார்ட்ரு வச்சிட்டோம் அப்படின்னா இன்னொரு எல் ஷேப் ஆட்டோமேட்டிக்காக அது செட் ஆயிரும். இப்போ நம்ம வேலை செஞ்சிட்ருக்கோம். ஒரு வேளை வந்து நூல் ஆடிடுச்சு அப்படின்னா நம்ம கல் வச்சுருக்கோம் பாருங்கள். அதாவது கீழேருந்து ட்ரேஸ் பண்ணி மேலே ஒரு கல் வச்சுருப்போம், அங்கேயும் வச்சுருப்போம். நூல் சப்போஸ் நவந்துருச்சு அப்படின்னா அந்த கல்லுக்காக மறுபடியும் இழுத்து வச்சுக்கலாம். அதனால தான் இந்த கல் நம்ம வந்து அவுட்ரு டு அவுட்ரு வச்சுக்கிறோம். மறுபடியும் அளவு பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம மறுபடியும் அளவு பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா டைம் ஆயிரும். இப்போ வந்து நம்ம 3 starter concrete போட்டுட்டோம். இன்னும் 2 இருக்குது. ஸோ அது 2 முடிச்சுட்டு அப்படியே இந்த 5ஐயும் கழட்டி அடுத்த 5க்கு ஷிஃப்ட் பண்ணிடுவோம். நம்ம கழட்டும் போது பார்த்திங்கன்னா இந்த concrete பிச்சுட்டு வராமல் இருக்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வேஸ்ட் ஆயில் இருக்கு பாருங்கள், அந்த ஸ்டார்டரில் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டோம். அந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம பிரிக்கும் போது அந்த concrete பிச்சுக்காமல் இருக்கும், ஃபினிஷிங் நல்லா வரும். ஸோ அதனால் நம்ம ஸ்டார்டர் போகிறோம் அப்படின்னா வேஸ்ட் ஆயில் நம்ம சைட்டில் வச்சுக்கிறது நல்லதுங்க.
இங்கே வந்து நம்ம ஸ்டார்டர் மார்க் பண்ணுறதுக்கு ஒரு 5 ஸ்டார்டர் தான் எடுத்து வந்தோம். ஆனால் இங்கே 16 காலம் போஸ்ட் வருது. இந்த 5 ஸ்டார்டருமே வந்து பிரித்து பிரித்து போடுற மாதிரி நம்ம பிரித்து போட்டோம்னா கண்டிப்பாக ஆயில் வேணும். ஸோ ஒரு செட்டிங் நம்ம போட்டு எடுத்து ரெண்டாவது செட்டிங் நம்ம வந்து இங்கே போட்டிருக்கோம். ஸோ இது வந்து மறுபடியும் நம்ம ஆயில் அடித்து தான் இங்கே ஃபிட் பண்ணி இப்போ ரிமூவ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த ஸ்டார்டர் வந்து எடுக்கிறோம் இல்லையா, எடுக்கும்போது நமக்கு எவ்வளோ ஃபினிஷிங் வருது பாருங்கள். அதாவது ஆயில் அடித்தோம்னா இந்த அளவுக்கு ஃபினிஷிங் வரும். ஸ்டார்டர் பிச்சுக்காமல் உடையாமல் நமக்கு கரெக்டாக வருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 ஸ்டார்டர் போட்டோம், பேலன்ஸ் 6 இருக்குது. ரெண்டாவது செட்டிங் போட்ட அந்த ஸ்டார்டரை எடுத்து கழட்டி மூணாவது செட்டிங்க்கு ரெடி பண்ணுறோம். ஃபைனலாக ஒன்று இருக்கும், அது போட்டு முடிச்சிட்டோம்னா நமக்கு இங்கே கம்ப்ளீட் ஆயிருங்க. நம்மளோட சைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ரிங்ஸை பொறுத்த வரைக்கும் 135 டிகிரியில் வளைச்சிருப்போம், 3 இன்ச்சுக்கு உள்ளே இருக்கும். ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா 135 டிகிரி வளைப்பாங்க, ஆனால் அது 3 இன்ச்சு உள்ளே இருக்காது, கம்மியாக இருக்கும். ஒரு சில இடத்துல 90 டிகிரி தான் வளைப்பாங்க. எனக்கு வந்து இந்த பூக்கு வளைக்கிறது கஷ்டமாக இருக்கும், 16 mm ராடு போட்டு ரன் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா நம்ம போகிற சைட்டில் ஃபேஸ் பண்ணுறோம் இல்லையா. ஸோ இங்கே வந்து நம்ம 16 தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அப்படி 16 போடும்போது நாங்கள் போட்டிருக்கோம் இல்லையா, எங்கே மட்டும் வருது, ஆனால் அவங்க சொல்கிற இடத்துல ஏன் வர மாட்டேங்குது, அதுதான் வந்து என்னோடய கொஷினு. இப்போது நீங்கள் இந்த 3 இன்ச்சிலேருந்துக்கே இப்படி சொல்கிறீங்கன்னா, இப்போது அங்கே ஒரு போஸ்ட்டில் போட்டிருக்கோம், அதை பாருங்கள். ஸோ இதோட ஹூக்லேருந்து பாருங்கள், இதுவே கிட்டத்தட்ட ஒரு 5 இன்ச்சு வரும். பார்த்தீங்கன்னா தெரியுது இல்லையா, இது 5 இன்ச்சு வரும். ஸோ ஒன்று ஒன்று இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இதெல்லாம் வந்து கட்டிங்கில் இந்த மீறினது அதை அடித்து போட்டிருக்கோம், வேஸ்டேஜ் ஆகக்கூடாதுன்னு. இல்லைனா ஒரு 4 இன்ச்சு பீஸ் இந்த மாதிரி விழுவும். ஸோ இந்த மாதிரியே நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். அதனால் வேலையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. நம்ம செய்கிறது தான் வந்து மற்ற சைட்டுக்கும் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக இந்த ஒரு ஸ்டார்டர் இருந்துச்சு, பாக்கி எல்லாமே முடிச்சிட்டோம். ஸோ எல்லாமே முடிச்சுட்டு ஃபைனலாக இது மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது. இதையும் லைன் பார்த்து நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ லைன் பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம எல்லா ஸ்டார்டரும் லைன் பார்த்து கரெக்டாக பக்காவாக பண்ணிக்கிட்டோம். ஸோ இந்த ஸ்டார்டர்லாம் நாளைக்கு காலைல ரிமூவ் பண்ணிடுவோம். ரிமூவ் பண்ணிவிட்டு நமக்கு காலம் பாக்ஸுமே வந்துருச்சுங்க. நம்ம வந்து நாளைக்கு காலம் பாக்ஸ் காங்கிட்டு போடலான்ட்டு இருக்கோம். ஸோ நம்ம காலம் பாக்ஸ் போட்டதுக்கப்புறம் பிரிக் வரைக்கும் இந்த மாதிரி அடுத்தடுத்த ப்ராசஸ் நம்ம போயிட்டே இருக்கோம். இன்றைக்கி இந்த சைட்டில் வந்து column starter போட்டதை வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் இந்த ஸ்டேஜில் இருந்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம என்னென்ன ஃபாலோ பண்ணோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து consultation சர்வீஸில் தான் எடுத்து போயிட்டு இருக்கோம். consultation னால் ஒன்றும் இல்லைங்க, என்னோடய சூப்பர்வைசிங்கில் செய்கிற வேலையை குவாலிட்டியாக எடுத்து வர்றது தான். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து concrete டோட அந்த ரேஷியோ பார்த்துக்கிட்டோம். ரெண்டாவது வந்து மெஷர்மெண்ட்லாம் கரெக்டாக வச்சுக்கிட்டோம். ஸோ இதெல்லாம் வந்து இந்த consultation மெத்தடில் வந்து இன்க்ளூட் ஆகும். இந்த சைட்டில் நாளைக்கு வந்து காலம் பாக்ஸ் concrete போட போகிறோம். ஸோ அதில் நம்ம என்னென்ன விஷயம் பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு concrete போடும்போது நம்ம பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.